ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் கைலூலா தூங்குறதுக்காக வேண்டி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. தூங்கி கொண்டிருக்கிறாங்க, முழிப்பு வருவது. எழும்பி பார்த்தா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சின்ன ஒரு பொட்டில் ஒன்றுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வேர்வையை அப்படியே சேர்த்து கொண்டிருக்கிறார். கேட்டா, உம்மு சுலைம் என்ன செய்றீங்க? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களோட வேர்வை அதை நான் என் அத்தரோட சேர்த்து வைக்க போறேன். என் எல்லா அத்தரை விட இதுதான் ஆக வாசமானது என்பதாக. எங்களுக்கு ஒருத்தர் கிட்ட வேர்த்தா பக்கத்துக்கு போகலா. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் பிரகாசம் என்றது மட்டுமல்ல, அந்த வேர்வை இருக்குதே, அது ஆக சிறந்த அத்தரை விட ரொம்ப வாசமாக இருந்துச்சு. அதான் ஒரு பெரியார் சொல்றார், उन पे कदमों पे चमक चांद सितारों पे नजर आए, जिधर से वो गुजर जाए वही राह चमक जाए दमक जाए, बने रौनक गुलजार. அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை விட பிரகாசமானவர். அவர் ஒரு பாதையில போனாரெண்டா அந்த பாதை பிரகாசமாகும். அவர் ஒரு பாதையில போனாரெண்டா அவர் போனதுக்கு பிறகு எல்லாத்துக்குமே தெரியும் அவர் இந்த பாதையில போனதாக. ஏன்? அந்த பாதை எல்லாத்தையும் விட வாசமாக இருக்கிறது. ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுந்துட்டு நாங்க சின்ன புள்ளைகள் வெளியே வந்தோம். ரெண்டு பேரோட தலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடாவினாங்க. எல்லா புள்ளைகளுக்கு மத்தியில இந்த ரெண்டு புள்ள கடைசி வர காட்டியும் தலையால வாசம் வந்து கொண்டே இருந்துச்சு என்பதாக. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய வேர்வை இவ்வளவு வாசமாக இருந்துச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எல்லாம் குறைகளை விட்டும் பரிசுத்தமான நிலைமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சிருக்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜாமா செஞ்சாங்க, கப்பிங் செஞ்சாங்க. எனவே அந்த கப்பிங்கின் மூலமாக ரத்தம் வெளியே எடுத்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க 9 வயசு சிறுவர் கூப்பிட்டு சொன்னாங்க, கய்யிபஹு, இது யாருக்கும் விளங்காத ஒரு இடத்துல போட்டுட்டு வாங்கோ என்பதாக. பேசிட்டு வாரார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, கய்யப்தஹு, யாருக்கும் விளங்காத ஒரு இடத்துல போட்டீங்களா? ஓ யா ரசூலுல்லாஹ், போட்டுட்டேன். லஅல்லக ஷரிப்தஹு, நீங்க குடிச்சது போல விளங்குதே. ஓ யா ரசூலல்லாஹ், அந்த ரத்தத்தை நான் குடிச்சேன் என்பதாக சொன்னார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஷாரா பண்றாங்க, இந்த உடம்புல ரத்தம் சேர்ந்துட்டு, எனவே இந்த உடம்பு அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்குறான்.